பிரதி வணக்கம். திருநெல்வேலியில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் உண்மை நிலையை அறிவதற்காக தேசிய மனித உரிமை ஆணையம் கடந்த 4 நாட்களாக முகாமிட்டு விசாரணையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. நேற்று மணிமுத்தாறு பகுதியில் பிபிடிசி தனியார் தேயிலை தோட்ட நிர்வாகத்திடம் விசாரணை நடந்தது. நேற்று முன்தினமும் அதற்கு முன்தினமும் 2 நாட்களாக மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து போன்ற மலைப்பகுதிகளில் முகாமிட்டு தேசிய மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் மிக மிக நீண்ட ஒரு விசாரணையை தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடம் மேற்கொண்டிருந்தனர். அவர்களிடம் கேட்ட தகவலின் அடிப்படையில் இன்று காலை தேசிய மனித உரிமை ஆணைய குழுவினர் ரவி சிங் மற்றும் திருப்பாதி இருவரும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று காலையில் வருகை தந்தனர். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் களக்காடு முண்டன்துறை வனத்துறையினரின் துணை இயக்குனர் இளையராஜா மற்றும் அம்பாசமுத்திரம் துணை காவல் கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் மற்றும் தொழிலாளர் நலத்துறையின் அதிகாரிகள், உள்ளாட்சி துறையின் அதிகாரிகள் ஆகிய அனைவரிடமும் நேரடியாக அவர்கள் கொடுத்த தொழிலாளர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மிக மிக நீண்ட ஒரு விசாரணையை மேற்கொண்டனர். தங்களிடம் பிபிடிசி நிறுவனம் கட்டாயப்படுத்தி ஓய்வு பெற செய்வதாகவும் தங்களை இந்த பகுதியில் இருந்து அப்புறப்படுத்துவதற்காக தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு நெருக்கடிகளை வழங்கி வருவதாகவும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தேசிய மனித உரிமை ஆணைய குழுவினரிடம் புகார் தெரிவித்திருக்கின்றனர். இரவு நேரங்களில் அடிக்கடி மின் வெட்டு ஏற்படுத்துவதும் குடிநீர் விநியோகம் வழங்குவது முற்றிலுமாக தடைப்பட்டிருக்கிறது. அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் பல நாட்களாக இயக்கப்படாமல் இருப்பது, நோயால் பாதிக்கப்படும் போது சுகாதாரத்துறைக்கு தகவல் தெரிவித்தால் அங்கு மலைப்பகுதிக்கு வந்து சிகிச்சை அளிப்பது இல்லை. இது போன்ற பிரச்சனைகள் குறித்து மனித உரிமை ஆணையத்திடம் அவர்கள் தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்று விசாரணை மேற்கொண்ட தேசிய மனித உரிமை ஆணையத்தினர் மின்வாரியத்துறை, அரசு போக்குவரத்து கழகம், காவல்துறை, தொழிலாளர் நலத்துறை, வருவாய்த்துறை என 10க்கும் மேற்பட்ட துறைகளின் அதிகாரிகளை நேரில் அழைத்து தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த விசாரணையின் போது பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசு போக்குவரத்து கழகம் ஏன் கடந்த சில நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான கேள்விகளை அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளிடமும், மின்சாரம் குறித்து மின்வெட்டு செய்வது ஏன் என மின்துறையினரிடம் கேட்டதாகவும், விநியோகம் செய்யப்படுவது, குடிநீர் விநியோகம் செய்யப்படுவது ஏன் நிறுத்தப்பட்டது, ரேஷன் கடைகளில் அரிசி பருப்பு போன்ற பொருட்கள் சரியான முறையில் தரமாக இல்லை என வருவது குறித்தும் பல்வேறு கேள்விகளை கேட்டனர். மேலும் வனத்துறையினர் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து அவர்களை அங்கே இருந்து வெளியேற்றுவதில் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டி வருவது தொடர்பாகவும் வனத்துறையிடம் கேள்விகள் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ரித்தி, தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகள் மனித உரிமை ஆணையத்தால் கேட்கப்பட்டதை தொடர்ந்து பதில் சொல்ல முடியாமல் அதிகாரிகள் திணறியதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு பொதுமக்களிடம் நேரடியாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தேசிய மனித உரிமை ஆணையம் பதிவு செய்து அந்த கேள்விகள் மட்டும்தான் அதிகாரிகளிடம் கேட்கப்பட்டு வருவதாக தேசிய மனித உரிமை ஆணைய உறுப்பினர் ரவி சிங் தெரிவித்து வருகிறார்.
இதனை தொடர்ந்து இன்று மதியத்திற்கு பிறகு சிறிது இடைவெளி விட்ட மனித உரிமை ஆணையத்தினர் மீண்டும் இது தொடர்பான விசாரணையை மதியத்திற்கு மேலும் தொடர்கிறார்கள் என தெரிகிறது. மனித உரிமை ஆணையத்தின் இந்த கிடுக்கிப்பிடி விசாரணை திருநெல்வேலி மற்றும் மாஞ்சோலை மலைப்பகுதிகளில் மிகுந்த பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. ரித்தி.
விவரங்களுக்கு நன்றி வனராஜ்.